கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துக்குள் பிரியமான அன்புள்ள தேவஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ ஆடியோ பதிவின் மூலியமாக உங்கள் இருதயத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு கதையை கர்த்தர் எனக்கு காண்பித்தாருங்க. ஒரு மனுஷன் தன் ஆடு குட்டி போடுவதை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். அந்த ஆடோ குட்டி போட்டு விட்டு புல்மையை போய்விட்டது. குட்டி ஆடை இந்த மனுஷன் ஓடி போய் எடுத்து அதை சுத்தம் செய்து பராமரித்து அதுக்கு தேவைகள் எல்லாத்தையும் செய்து வந்தாங்க. அந்த ஆடோ வளர்ந்து ஓடுகிறதையும் விளையாடுகிறதையும் பார்த்து இந்த மனுஷன் சந்தோஷப்பட்டாங்க. திடீர்னு இந்த ஆடுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு. இந்த மனுஷனுடைய இருதயம் எப்படிப்பட்டதாய் தவிக்கும், எப்பேற்பட்ட பாடுபடும் என்பதை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். ஏனென்றால் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 52வது அதிகாரம் 3வது வசனத்தை படிக்கும் பொழுது, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று இந்த ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் உரைக்கிறாருங்க. ஏன் விற்கப்படணும், ஏன் மீட்கப்படணும் அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தில் மக்களை கர்த்தர் அழகாக படைச்சி வாக்குத்தத்தங்களால் நிரப்பி ஆசீர்வாதமான பாதையில் நீங்கள் நடங்க அப்படின்னு சொன்னால், இந்த மக்களோ கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செஞ்சு அவரை விட்டு தூரம் போனார்கள். தூரம் போவது நிமித்தமாக யாருக்கும் பாதிப்பில்லை. கர்த்தர் அவர் கர்த்தராகவே தான் இருப்பார். இந்த மக்கள் தான் பாதிப்புக்குள்ளாக போகிறாங்க, அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தரோ கைவிடாதவர். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த மக்களை மீட்டு கொள் வருவதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை அந்த எகிப்துக்கு கர்த்தர் காண்பித்தார். எகிப்துக்கு மாத்திரமில்லை, பார்வோனுடைய சேனையே இந்த செங்கடலில் மூழ்கடிக்க பண்ணினார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை குறித்து தாங்க பேச வந்திருக்கேன். இந்த நாட்களிலும் விலையே கொடுக்காம உங்கள் சரீரத்தை நீங்கள் விற்று கொண்டிருக்கீங்களா? உங்கள் சரீரத்திற்குள்ள அவயங்கள் எல்லாத்தையும் பாவத்துக்கு நீங்கள் விற்று கொண்டிருக்கிறீங்களா? உங்களை மீட்டுக்கொள்ள ஒருவர் இருக்கிறார். 2025 வருடங்களுக்கு முன்பதாக ஒருத்தர் உங்களுக்காக அடிக்கப்பட்டு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி, விலைக்கிரயமாய் சிந்தி உங்களுக்காக பாடுபட்டு இன்று வரை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியல பிரதர், இந்த அடிக்ஷன்லேருந்து என்னால் வெளியில் வர முடியல பிரதர், நான் என்ன பண்ணுறதுனே தெரில பிரதர், எப்படி வருது, நானும் நல்லவனாக வாழணும் தான் நினைக்கிறேன், நல்லவனாக வாழணும் தான் நினைக்கிறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் அது உண்மையுள்ளது. உங்களுக்காக சிந்தப்பட்ட அந்த ரத்தம் உங்கள் பாவத்தை கழுவும், உங்களுக்கு விடுதலை கொடுக்கும், உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும், உங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும் அந்த ரத்தம். அந்த ரத்தத்தை உடைய அந்த நாமம் இயேசு கிறிஸ்து என்கின்ற நாமம். இயேசுவே எனக்குள்ளே வாங்கப்பா, என்னை இந்த விஷயத்திலிருந்து என்னை மீட்டு கொண்டு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் முழு மனதோடு, உங்கள் முழு ஆத்மாவோடு, முழு இருதயத்தோடு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுக்காக உண்மையிலேயே இறங்கி வந்து முதல்ல உங்கள் இருதயத்தை சமாதானப்படுத்துவார், உங்களுக்கு ஆறுதலை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், உங்களுக்கான வழிவாசல்கள் எல்லாவற்றையும், இருளான பாதைகளுக்கு எல்லாவற்றுக்கும் வெளிச்சம் போட்டு காண்பிப்பார். இது நீ சரி, இது தவறுன்னு சொல்லி உங்களுக்கு சுட்டி காட்டி உங்களை மீட்டெடுக்க அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அப்பேற்பட்ட தேவனை நீங்கள் விட்டு நீங்கள் தூரமாக எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அவரை விட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க? இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் இதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியல. என் பார்வைக்கு இது சரின்னு தோணுது, நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன், இது செஞ்சால் நான் சமாதானமாக இருக்குது, இதை செய்யலைன்னா எனக்கு நிம்மதியே இல்லாத ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நீ தேடும் நிம்மதியை தருகிறவர் இயேசு ஒருவரே. அவரிடத்தில் வந்தால் நீங்கள் தேடுற அந்த நிம்மதி, சமாதானம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், ஆசீர்வாதம் எல்லாமே கொடுக்க அவர் வல்லவர்.
ஒன்னே ஒன்று மட்டும் தான் கேட்பார். நீங்கள் தலையை கொடுக்க வேணாம், முடியை கொடுக்க வேணாம், உங்களை கீறி கொள்ள வேணாம், உங்களை குத்தி கொள்ள வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். உங்கள் இருதயத்தை மட்டும் அவர் பக்கம் சாயுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, இதுலேருந்து வெளியில் வர முடியல, நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்காக இறங்கி ஓடு வருகிறதற்கு அவர் முதல் ஆளாக இருப்பார். எவ்வளோ ஆழத்தில் வேணாலும் நீங்கள் போயிருக்கலாம். கையை வானத்துக்கு நேராக மட்டும் தூக்குங்க. ஆண்டவரே என்னை தூக்குங்கப்பான்னு சொல்லி உங்கள் கையை மட்டும் வானத்துக்கு நேராக தூக்குங்க. எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திரர் அவர் ஒருவர் மாத்திரமே. உங்கள் கையை தூக்கும்பொழுது அவர் எப்பேற்பட்ட ஆழமாக இருந்தாலும் அதற்குள்ளாக இருந்து உங்களை மீட்டெடுக்க அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இந்த ஆடு அதை வளர்த்து அது சந்தோஷமாய் ஓடுகிறதை பார்த்து இந்த மனுஷன் சந்தோஷப்படுறானா? ஒரு மனுஷனே சந்தோஷப்படும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவர், அவர் எப்பேற்பட்ட சந்தோஷப்படுவார். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள், வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல், எல்லா ஆசீர்வாதமும் அந்த விசுவாசம், என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்கு செய்ய வல்லவர் நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அவங்களுக்கு மட்டும் தான் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, இவங்க மட்டும் தான் நல்லா இருப்பாங்க கிடையாது. அவர் நாமத்தை யாரெல்லாம் வாயில உச்சரிக்கிறார்களோ அவர்கள் எல்லா ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாய் பெறுவார்கள். அது எப்பேற்பட்ட விசுவாசம் உங்கள் இருதயத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து. உங்கள் விசுவாசம் பெரிதாக இருந்தால் உங்களுக்கு நடக்க போகிற கிரியைகள் பெரிதாக இருக்கும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதை மட்டும் மறந்துடாதீங்க. அவரை தேடுங்க, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே எங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். 52வது அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கு, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். உங்களுக்குள்ளாக கொடுக்கப்பட்ட வல்லமை என்னது என்பதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்குள்ளாக இயேசு கிறிஸ்து என்கின்ற வல்லமை இருக்குது. அந்த வல்லமையை நீங்கள் வாயை திறந்து கூப்பிடும்பொழுது உங்களுக்கு முன்னாடி மலை போல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தவிடு பொடியாய் மாற்ற அவர் சர்வ வல்லமை உள்ளவர். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.